கிறிஸ்தவ மிஷனரிகள் இல்லை அப்படின்னா இந்த நாட்டில் கல்வி அனைவருக்கும் மறுக்கப்பட்டு இருக்கும். இந்த நாட்டிற்காக மிஷனரிகளாய் தன்னுடைய உயிரையே தியாகம் செய்து தன்னுடைய தேக்கு உடலை தீக்கு இரையாக்கி ஏழை எளிய மக்களுக்காக தன் உயிரையே கொடுத்த விலை உயர்ந்தவர்கள் தான் கிறிஸ்தவ மிஷனரிகள். இந்த கிறிஸ்தவ மிஷனரிகள் இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டில் நிறைய ஒழுக்க சீர்கேடுகள் நடந்திருக்கும். இதையெல்லாம் மாற்றி இந்த நாட்டிற்கு நன்மை செய்தவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிகள். நல்ல மருத்துவத்தை கொண்டு வந்தவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிகள். நல்ல கல்வி அறிவை கொண்டு வந்தவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிகள். இந்த நாட்டிற்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிகள். இப்படி அனைவருக்கும் கல்வி சமமாக இருக்க வேண்டும் என்று எண்ணினவர்கள் கிறிஸ்தவ மிஷனரிகள். நீ எங்கு எந்த தேசத்தில் எந்த நாட்டில் கல்வி அதிகமாக பெருகி இருக்கிறதோ அங்கே எடுத்து பாருங்கள், அங்கே ஒரு கிறிஸ்தவ மிஷனரி மரித்திருப்பார். இதுபோல இந்தியாவில் உலகம் முழுவதும் கிறிஸ்தவ மிஷனரிகள் அநேக இடங்களுக்கு சென்று தன்னுடைய இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பையும் அவருடைய பண்பையும் அவருடைய மேன்மையும் போதித்து அவர்களுக்கு நன்மையும் செய்தார்கள். இதுதான் கிறிஸ்தவ மிஷனரிகளின் பண்பு, மேன்மை, அன்பு. இந்த அன்பை இன்றைக்கும் நாங்கள் சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதை ஏற்க ஒரு சில இந்துத்துவ அமைப்பினர்கள் மறுக்கிறார்கள். நாங்கள் யாரையும் இந்த நாட்டில் மதமாற்றம் செய்யவில்லை. மதமாற்றம் செய்வது எங்களுடைய நோக்கம் அல்ல. இந்த உலகத்தில் யாரையும் எந்த நபரையும் மதமாற்றம் செய்ய முடியாது. ஆறு அறிவு படித்தவர்களை எப்படி ஒரு மனிதன் மதமாற்றம் செய்ய முடியும்? இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் சாதி அடிப்படையில் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பிரித்து வைத்திருக்கிறது. இந்த கிறிஸ்தவம் வந்து இன்றைக்கு அனைவரும் சமம் என்று போதித்தது. அதனால்தான் இன்றைக்கு அநேகர் கூட்டம் கூட்டமாக தன்னைத்தானே அவர்கள் மாற்றிக்கொண்டு கிறிஸ்தவ மார்க்கத்திற்கு உள்ளே நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல வழி அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். சில பேர் சொல்லலாம், கிறிஸ்தவத்தில் சாதி இல்லையா? கிறிஸ்தவத்தில் சாதி ஒரு நாளும் கிடையாது. சாதி பார்க்கிறவர்கள் கிறிஸ்தவர்களே கிடையாது. அவர்கள் எல்லாம் பிசாசின் பிள்ளைகள். பிசாசின் பிள்ளைகள் சாதி பார்ப்பார்கள். கிறிஸ்தவத்தில் சாதி கிடையாது. சாதி இல்லாத சமத்துவமாக இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு தேவ மனிதர், ஒரு உன்னதமான கடவுள், ஒழுக்கத்தின் கடவுள், மேன்மையானவர் இயேசு கிறிஸ்து. அவருடைய பிள்ளைகள் நிச்சயமாக சாதி பார்க்க மாட்டார்கள். சாதி பார்க்க கூடாது. சாதியினுடைய சிந்தனை கூட இருக்கக்கூடாது. அப்படி சாதிக்காக போராடுகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒரு நாளும் ஒரு காலமும் கிறிஸ்தவர்களாக இருக்கவே முடியாது. அதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கும் அநேகர் சாதி பார்க்கிறார்கள். சாதி பார்க்க கூடாது என்று பரிசுத்த வேதாகமம் போதிக்கிறது. சாதி பார்க்கிறவர்களெல்லாம் கிறிஸ்தவர்களாகவே முடியாது.
சமத்துவத்தை கற்றுக் கொடுத்த உலகத்தில் மிக சிறந்த த- தெய்வம் இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்துவ நான் வணங்குறேங்க. உங்களை வணங்க சொல்லல, உங்களை நாங்க பின்னாடி வான்னு சொல்லல. வேதாகமத்தை படிங்க, புடிச்சா வாங்க, இல்லைன்னா விட்டுருங்க. வேதாகமத்தை பொய் என்று நிரூபிப்பதற்காக எத்தனையோ விஞ்ஞானிகள் முன்னெடுத்தார்கள். வேதாகமத்தை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று முன்னெடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கும் பரிசுத்த வேதாகமம் தலை சிறந்து நிற்கிறது. உலகத்தின் தலை சிறந்த புத்தகமாம் பரிசுத்த வேதாகமம். உலகத்தில் த- மிக சிறந்த புத்தக லீடர் பரிசுத்த வேதாகம். உலகத்தில் அதிகமாக விற்பனையானது பரிசுத்த வேதாகம். உலகத்தில் அதிகமாக அச்சடிக்கப்பட்டதும் பரிசுத்த வேதாகம். அதன் பேர்தான் பரிசுத்த வேதாகம். அதை படிக்கும் பொழுது உன் கண்ணில் இருக்கிற எல்லா அழுக்குகளும் வெளியாகும். உன் சரீரத்தில் இருக்கிற எல்லா அழுக்குகளும் வெளியாகும். கோபம் வெளியேறும், வெறுப்புகள் வெளியேறும், எதிர்ப்புகள், பரியாசங்கள் எல்லாம் உன்னை விட்டு வெளியே போய்விடும். நீ ஒரு சந்தோஷமான, ஒரு சமாதானமான, ஒரு ஒழுக்கமான, உன் பார்க்கிற பார்வையில் பரிசுத்தமான ஒரு பிள்ளையாக மாறுவதற்கு இந்த பரிசுத்த வேதாகமம் போதிக்கிறது. அது யாரையும் பின்னாடி குறை சொல்லாது, யாரையும் தப்பா பேசாது, யாரை பற்றியும் அவதூறு சொல்லாது. தனி மனித ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்த உலகத்தில் மிக சிறந்த புத்தகம் பரிசுத்த வேதாகம். பரிசுத்த வேதாகம் எனக்கு பிடிச்சிருக்குங்க. நீங்க படிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.